கனடா பிரதமர் மார்க் கார்னி தனது முதல் ஆசிய பயணத்தை இன்று ஆரம்பித்தார். பிரதமர் புறப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கனடாவுடன் உள்ள அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்துகிறேன் என்று அறிவித்தார். இதுகுறித்து ட்ரம்ப் தனது ட்ருத் சோஷியல் பதிவில் கனடா அரசாங்கம் ரொனால்ட் ரீகன் உரையை தவறாக பயன்படுத்தியது என்று குற்றம் சாட்டினார். இது இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தக நெருக்கடியை மேலும் மோசமாக்கியுள்ளது. இந்நிலையில் கார்னி இன்று மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெறும் ஆசியான் உச்சி மாநாட்டில் பங்கேற்க பயணமாகியுள்ளார். பின்னர் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங்குடன் சந்திப்பு நடத்தவுள்ளார். அதன் பின்னர் தென்கொரியாவில் நடைபெறும் எபெக் மாநாட்டிலும் பங்கேற்கவுள்ளார். அங்கு சீன அதிபர் ஷி ஜின்பிங்குடன் இருதரப்பு சந்திப்பு நடைபெறலாம் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்கா மற்றும் கனடா இடையிலான நூறு வீத இவி வரி மற்றும் இருபத்தைந்து வீத எஃகு அலுமினியம் வரி, இதனை தவிர சீனா விதித்த கனோலா உற்பத்தி மீதான நூறு வீத எதிர்வரி ஆகியவை மூன்று நாடுகளிடையே பெரும் பொருளாதார பிரச்சினையாகியுள்ளது. இந்த நெருக்கடியை தீர்க்க இரு நாடுகளின் தலைவர்களிடையே நேரடி சந்திப்பு அவசியம் என்று கனடா சீனா வணிக பேரவை தெரிவித்துள்ளது. அத்துடன் கனடா வளர்ச்சியை நோக்கி செல்லும் பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதற்காக ஆசியாதான் எதிர்காலம் என்று கனடா வர்த்தக பேரவைத் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவுடன் விவாதங்கள் தொடர்கின்றன. ஆனால் வர்த்தகத்தை பல்முகப்படுத்தி ஆசிய சந்தைகளுடன் உறவை வலுப்படுத்துவதே எங்கள் முக்கிய நோக்கம் என்று மார்க் கார்னி தனது ஆசிய பயணத்துக்கு முன்னர் தெரிவித்துள்ளார்.